Facing problem to strengthen the system. நம்மளோட பிஸ்னஸில் ப்ராப்ளம், ஐ மீன் நம்மளோட சிஸ்டமை ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா ப்ராப்ளம் வேண்டான்னு ப்ராப்ளமை பார்த்து விலகி இருக்கிறதோ, ப்ராப்ளமை பார்த்து பயப்படுறதோ, அல்லது ப்ராப்ளமை ஸ்கிப் பண்ணுறதோ, நம்ம இல்லாமல் வேற யாராச்சும் வச்சு ஹேண்டில் பண்ணுறதோ, இந்த மாதிரி எல்லாமே பண்ணுற எல்லாருமே நம்ம காம்படிட்டர்ஸ் எல்லாருமே இதுதான் பண்ணுவாங்க. ஓகே, நம்மளும் அதுவே பண்ணோம்னா we will be one of a mediocre. So நம்ம வந்து we have to focus on the strength, sorry we we have to focus on the problems. அந்த ப்ராப்ளம்ஸை நம்ம எதுக்காக ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு உண்டான சொல்யூஷன் கிரியேட் பண்ணுறதுக்காக. அண்ட் நான் இதை வந்து எப்பவுமே சொல்கிறது உண்டு, உங்களோட என் பிஸ்னஸில் வந்து சிஸ்டம் செட் ஆயிடுச்சு சார் அப்படிங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு எப்போ வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சார் எப்போ நான் ஃப்ரான்ச்சைஸ் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற தகுதி எனக்கு வரும், அல்லது ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணுற தகுதி எனக்கு வரும், எப்போ நான் வந்து ஃபார்ச்சூனர் பிஸ்னஸ்க்கு ரெடி ஆவேன் சார், சிஸ்டம் எல்லாம் கிளியர் கிளியர் ஆயிடுச்சு, நான் வந்து லான்ச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறதுக்கு உண்டான தகுதி எப்போ சார் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டைம். ஸோ இதை வந்து டிஃப்ரெண்ட்டாக நம்ம டிஃப்ரெண்ட்டான ஆங்கிள்ஸில் நம்ம பார்க்க முடியும். But one of the angle is write down one nought one problems in your business. It's very simple. Okay, problem உண்டான சொல்யூஷன் தான் கஷ்டமாக இருக்குமே ஒழிய ப்ராப்ளம் எடுத்து லிஸ்ட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. சின்ன ப்ராப்ளமோ பெரிய ப்ராப்ளமோ நம்ம வந்து ஒரு one nought one problem, okay, write it down one nought one problems. அந்த ஒன் not one problems உங்களுக்கு சி அது ஒரே டைம்ல நீங்கள் எழுதணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நோட்டு போட்டு வச்சு அல்லது ஒரு இதில் நீட்டாக நீங்கள் வந்து ப்ராப்ளம் எப்பெல்லாம் உங்களுக்கு வருதோ அதெல்லாம் யோசிச்சு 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 எழுதலாம். அல்லது ஒவ்வொருத்தரையும் உங்களோட ஸ்டாஃப் மெம்பர்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு நம்ம ஆஃபீஸில் என்னெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அது எல்லாத்தையும் லிஸ்ட் எழுதி எழுதலாம். ஓகே, ஒவ்வொருத்தர்கிட்ட தனித்தனியாக கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் கிடைக்கலாம். அது பீரியாடிக்கலாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகலாம், நம்பர்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகலாம் ப்ராப்ளம்ஸை. இப்போ ஒரு பத்து ப்ராப்ளம் தோணலாம், உட்காந்து எழுதுனா ஒரு முப்பது ப்ராப்ளம் வந்திருக்கலாம், போதும். திடீர்னு என்னைக்காச்சும் ஒரு ப்ராப்ளம் தோணும், அப்போ உட்காந்து இன்னும் ரெண்டு ப்ராப்ளம் எழுதலாம். So write down one nought one problems. One nought one problems நீங்கள் எழுதுனதுக்கு அப்புறம் your duty is to fix all the problems, அவ்வளோதான். ஓகே, ஒவ்வொரு ப்ராப்ளமாக எடுத்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கலாம். இந்த இடத்துல ரிவர்ஸ் பிரின்சிபிள் யூஸ் பண்ணலாம். ரிவர்ஸ் பிரின்சிபிள் அப்படின்னா இருக்கிறதுலேயே மேஜரான ஒரு ப்ராப்ளம் எடுத்து அந்த ப்ராப்ளமை நான் வந்து எயிட்டி டுவெண்ட்டி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறேன். Twenty percentage of very important ப்ராப்ளம்ஸை நான் சால்வ் பண்ண போகிறேன். அப்படி சால்வ் பண்ணால் எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆயிரும். இது வந்து ஸ்ட்ரைட் என்ன சொல்கிறது, டைரக்ட் அப்ரோச் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். இன்னொன்று வந்து is the reverse approach. Reverse அப்ரோச்னா என்ன? ஈஸியான வேலைகளை ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணுறது. எல்லா இடத்துலையுமே அது வந்து தப்பு கிடையாது. ஓகே, சில இடத்துல கான்சியஸாக நம்ம ஈஸியான வேலையை மட்டும்தான் நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கலாம். ஸோ ஈஸியான வேலைகளை ஃபர்ஸ்ட் எடுத்து நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா நமக்கு ஒரு ஹேபிட் வந்து ஃபார்ம் ஆகும். ஓகே, ஒரு ப்ராப்ளமை எடுத்து அதை பார்த்து பயப்படாம அல்லது ஸ்கிப் பண்ணாம அல்லது அதை வந்து மழுப்பி மழுப்பாம, ஓகே, என்னோட பிஸ்னஸ் நான் நான் பண்ணிட்டு இருக்கும்போது என்னோட ஸ்டாஃப் கிட்ட கேட்பேன், இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சா? சால்வ் ஆயிடுச்சுன்னு ஏதாச்சும் சொன்னாங்கன்னா it is not a சமாளிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவேன். ஓகே, ஏதாச்சும் வச்சு சமாளிச்சு நீங்கள் கொடுக்குறீங்க, ரைட்? அப்போ சமாளிஃபிகேஷன். So never use the சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிற மாதிரி உண்டான ஒரு வேர்டு நான் வந்து சொல்லுவேன். ஓகே, ஸோ உங்களோட ப்ராப்ளமை பார்த்து சமாளிஃபிகேஷன் யூஸ் பண்ணாமல், ஏன்னா இது எல்லாரும் யூஸ் பண்ணுறதுதான் சமாளிஃபிகேஷன், அப்படி யூஸ் பண்ணாமல் அதற்குண்டான ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் கிரியேட் பண்ணுறதுக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ ஈஸியான ப்ராப்ளம்ஸை ஃபஸ்ட்டாக எடுத்தோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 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 ஹேபிட் வந்து ஃபார்ம் ஆகும். அந்த ஹேபிட் வந்து நம்ம ப்ராப்ளமை நோக்கி உள்ள டெப்த்தாக இழுத்துட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். எடுத்த உடனே பெரிய ப்ராப்ளமாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா அது மேபி ரொம்ப டைம் ஆகலாம், அல்லது ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம், ஹைலி சேலஞ்சிங்காக இருக்கலாம். ஒருவேளை அது நீங்கள் முடிச்சிங்கன்னா கூட அப்பாடா முடிச்சது, ஒரு பெரிய ப்ராப்ளமை சால்வ் பண்ணிட்டேன் அப்படின்னு நினச்சா கூட அடுத்த ப்ராப்ளம் எடுத்து பண்ணணும்னு ஒரு தாட் ப்ராசஸ் வராமல் கூட போகலாம். Because இப்போதான் பெரிய ப்ராப்ளமை சால்வ் பண்ணோம், ஸ்பீடாக ஓடிட்டோம், let us take a rest அப்படிங்கிற மாதிரி உண்டான ஒரு ரெஸ்ட் மைண்ட் செட்டுக்கு போகலாம். ஸோ ரெஸ்ட் மைண்ட் செட்டை வராமல் விடுறது தான், வராமல் இருக்கிறது தான் நம்மளோட சக்ஸஸே. ஓகே, ரெஸ்ட் மைண்ட் செட் வரக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? ஸ்பீடாக ஓடினா ரெஸ்ட் எடுப்பாங்க. ஸோ ஸ்லோவாக ஓடலாம். ஸ்லோவாக ஓடினா ரெஸ்ட் எடுக்க வேண்டியதில்லை. அப்போது ஓடிட்டே இருக்கணும், ஸ்லோவாக தான் ஓடணும், ரெஸ்ட் எடுக்கக்கூடாதுங்கிறத கான்செப்ட். ஸோ ரெஸ்ட் எடுத்தால் நமக்கு திரும்ப அந்த ஃப்ளோ வந்து நின்றும், நம்மளோட தாட் ப்ராசஸ் மாறிடலாம், நம்ம திரும்பியும் மீடியா மீடியாக்ரிட்டி வந்து நம்மளை உள்ளே இழுத்துட்டு போயிடலாம். ஸோ ஃபார்ச்சூனரை நோக்கி நம்ம போகும்போது ரெஸ்ட் எடுக்காமல் ஓடணும், அதனால ஸ்லோவாக ஓடணும். அதனால சின்ன ப்ராப்ளமாக ஃபஸ்ட் எடுத்து அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் பண்ணி நம்ம கொண்டு போயிடலாம். ஓகே, இது முடிஞ்சாச்சு, அடுத்தது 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 அப்படிங்கும்போது அடுத்ததுக்கு உண்டான ஸ்ட்ரென்த் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆகிட்டே இருக்கும். பிஸ்னஸில் ப்ராப்ளம் இருக்கும். நிறைய பேர் அந்த ப்ராப்ளமை எப்படி பார்ப்பாங்க? ப்ராப்ளமாக பார்ப்பாங்க. ஆனால் நம்ம ஒவ்வொரு ப்ராப்ளம் வரும்போதும் அதை சிஸ்டமாக பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கலாம். ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா எதனால அந்த ப்ராப்ளம் வந்திருக்கு? Because சிஸ்டம்ல ஏதோ இஷ்யூ இருக்கு. அப்போ அந்த சிஸ்டமை சரி பண்றதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டியா, ஒரு வார்னிங் மெசேஜா அல்லது ஒரு இண்டிகேஷனாவோ இன்ஃபர்மேஷனாவோ அந்த ப்ராப்ளமை பார்த்தா நம்ம அந்த ப்ராப்ளமை பார்க்குற கண்ணோட்டமே வித்தியாசமா இருக்கும். எவ்ரிடே நீங்க போய் கம்பெனியில் உட்கார்றது எதுக்காக உட்காரணும்னா, I need problem, I need problem, எனக்கு ப்ராப்ளம் வேணும். ஏன் ப்ராப்ளம் வந்தாதான் அந்த ப்ராப்ளமை ரெடி பண்ணி இனிமேல் ப்ராப்ளமே வராத மாதிரி உண்டான சிஸ்டம் ரெடி பண்ணி நான் அதை ரெடி போட முடியும். உதாரணத்துக்கு நம்ம பிஸ்னஸ்ல கிட்டத்தட்ட ஒரு நூறு ப்ராப்ளம் வரும்னு வச்சுக்கோங்க. Okay, write it down the one nought one problems நான் சொல்லியிருக்கேன் நிறைய பேர்த்துக்கிட்ட. ஓகே, இன்கேஸ் இதை நான் யாருக்காச்சும் சொல்லலை அப்படின்னா please note it down, write it down one nought one problems in your business.
அந்த ஒன் not one problems நீங்கள் எழுதி அதுக்கு உண்டான சொல்யூஷன் நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், you will be the king of that field. Okay, இந்த ப்ராப்ளம், இந்த ஒன் not one problem ப்ராப்ளமாக பார்த்துட்டு உங்களோட காம்படிட்டர்ஸ் எல்லாருமே உட்காந்துட்டு இருப்பாங்க, புலம்பிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த ப்ராப்ளமை வச்சு சிஸ்டமாக மாற்றி நீங்கள் ரெடி ஆகிட்டு, ஓகே இது இந்த ப்ராப்ளம் முடிஞ்சிருச்சு, இந்த ப்ராப்ளம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் இந்த ப்ராப்ளம் வராது, இந்த ப்ராப்ளம் இனிமேல் வராது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நீங்கள் சிஸ்டமாக மாற்றிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், your business will be ready for the platform. ஒரு பிஸ்னஸை பிளாட்ஃபார்மாக மாற்றணும்னா என்ன அர்த்தம் sir? Okay, let me explain this very important point. Prob okay, எதுக்காக பிளாட்ஃபார்ம் கிரியேஷன்ஸ் நம்ம பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். இந்த பிளாட்ஃபார்ம் கிரியேஷன் நம்மளோட அல்டிமேட்டாக இருக்கு இல்லையா? பிளாட்ஃபார்ம்னா நம்ம வந்து ஒரு நல்ல சிஸ்டம் கிரியேட், நல்ல ஒரு பிராண்டெல்லாம் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். இதை வந்து யாராச்சும் ஃப்ரான்ச்சைஸ் வாங்கிட்டு போவாங்க அப்படின்னா, ஃப்ரான்ச்சைஸ் வந்து இந்த இந்த சிஸ்டம் நம்ம பண்ணியிருக்கிற இந்த ஸ்ட்ரக்சரை எடுத்து வச்சு அவங்க யூஸ் பண்ண போறாங்க. நம்மளோட ஒரே வேலை அந்த ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் பண்ணி வைக்கிறது மட்டும்தான். அப்படி ஒரு வேளை நம்ம பண்ணி வச்சிருந்தோம்னா, நான் இந்த தாட் ப்ராசஸ் நான் சொல்றேன், இந்த தாட் ப்ராசஸ் வந்து எவ்வளோ ஈஸின்னு பாருங்க. Because இந்த பாட்டம் லேயர் வந்து சின்னதாக இருந்தாலும் ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கலாம். ஆனால் மேலே இருக்க டாப் லேயர் ரொம்ப ரொம்ப ஈஸியான பணம், நிறைய பணம் கொடுத்தா கூட அது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகே, ஸோ அப்போது அவ்வளோ ஹையர் லெவல் ரொம்ப ஈஸியாக சால்வ் இதாகும், ரெடி ஆகும். நம்ம வந்து கீழே பாட்டம்ல இருந்து எல்லாமே நம்ம ஃபார்ம் பண்ணி ரெடி பண்ணி கொண்டு வந்தோம்னா டாப் லேயர் ஈஸியாக ரெடி ஆகும். அதுக்கு நான் எப்படி சொல்கிறேன், ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஓகே, நம்ம கிளாரிட்டி கிறிஸ்டல் கிளியர் கிளாரிட்டியாக இருக்குது. கல்ச்சர் வந்து கோட் ஆஃப் எத்திக்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்கோம். ஓகே, அதில் எந்த பிசுறு தட்டாமல் கோட் ஆஃப் எத்திக்ஸ் வந்து தெளிவாக வச்சுருக்கோம். சிஸ்டம் வந்து சிஸ்டமேட்டிக்காக கிரியேட் ஆயிருக்கு, அதுவே ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆயிருக்கு. பர்சனல் பிராண்டிங் நான் வந்து ஒவ்வொரு நாளுமே நிறைய டெப்த்தாக லேர்ன் பண்ணி அதை வந்து பர்சனல் பிராண்டிங்காக கொண்டு வந்து இந்த பிராண்டு வந்து இந்த சொல்யூஷன் கொடுத்தா பெட்டராக கொடுப்பாங்கன்னு நல்லா ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கேன் மக்கள் மனசுல. இந்த பிளாட்ஃபார்ம் இப்போ யாருக்கு வேணும்? இந்த பிளாட்ஃபார்ம் யாருக்கு வேணும்னா சிலர் யோசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகே, நீங்க வந்து உதாரணத்துக்கு ஒரு மூணு லட்ச ரூபா சொல்ற இடத்துல அஞ்சு லட்ச ரூபா சொல்றீங்க. அஞ்சு லட்ச ரூபா பர் இயர் வந்து பே பண்ணி இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் எடுக்கணுமா, ஏன் அதுக்கு பதிலாக நானே என்னோட பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணிக்கூடாதா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன நீங்க சொன்னீங்கனாலும் யோசிப்பாங்க. ஆனா நான் ஒரு விஷயம் சொல்றேன், இந்த விஷயம் சொன்னீங்கன்னா யாருமே யோசிக்காம உங்ககிட்ட எடுத்துருவாங்க. யாரு இந்த ஒரு இந்த ஒரு விஷயத்த சொல்லுங்க, கண்ணை மூடிட்டு எடுத்துக்குவாங்க. சார் அஞ்சு லட்ச ரூபாங்கிறது ஆறு லட்சமா பண்ணலாம் இருக்கேன் சார், நீங்க ஆறு லட்சம் இல்லை ஏழு லட்சம் வேணாலும் நான் கொடுத்துட்றேன், நான் ரிசர்வ் பண்ணி வச்சிடுறேன், எப்போ வாய்க்கு தயவு செஞ்சு நான் ப்ரீ புக்கிங் பண்ணி வச்சிடறேன், எனக்கு உங்களோட பிளாட்ஃபார்ம் கொடுங்க, நான் ஃப்ரான்ச்சைஸ் எடுத்துக்கிறேன்னு சொல்றாங்க. இந்த ஒரு விஷயத்த சொன்னா they will take it. Okay, and you will accept it. நான் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் you will accept, ஆமான்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்குவீங்க. Okay, that one thing is okay. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணியிருக்கீங்க. இந்த பிளாட்ஃபார்மை காமிச்சு என்ன தெரியுமா அவங்ககிட்ட சொல்றீங்க? நீங்க யோசிக்க வேண்டியதில்லை, உழைக்கவே வேண்டியதில்லை, யோசிக்கவும் வேண்டியதில்லை, மென்டலி பிசிக்கலி நீங்க ஒர்க் பண்ணவே வேண்டியதில்லை. நீங்க ஒரு அட்மார்க் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு சோம்பேறியா நீங்க கடைசி வரைக்கும் உங்க காலத்தை தள்ளலாம். நீங்க திரும்ப சொல்றேன், பிசிக்கலாவோ மென்டலாவோ ஒர்க் பண்ண வேண்டியதே இல்லை. உங்களை வந்து ஒரு நல்ல ஒரு சோம்பேறியா உங்களை கம்ஃபர்ட் ஜோன், ஆக்சுவலா சோம்பேறிங்கிறது கரெக்டான வேர்டு, பட் ஒரு பாலிஷ்டான வேர்டா சொன்னா கம்ஃபர்ட் ஜோன். உங்களை நான் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல வச்சுக்கிறேன். என்னோட பிளாட்ஃபார்ம் எடுத்து யூஸ் பண்ணீங்கன்னு வைங்களேன், நீங்க யோசிக்க வேண்டியதில்லை, உங்களுக்கு பதிலாக நான் யோசிக்கிறேன். ஓகே, இந்த சிஸ்டம் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆயிருக்கு. நான் சொல்றது அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களோட ஸ்டாஃப்ஸ் எல்லாம் நீட்டா ஒர்க் பண்ணுவாங்க, உங்களுக்கு பிரச்சனையே வராது. ஒருவேளை பிரச்சனை வந்துச்சுன்னா அதை எங்கிட்ட கொடுங்க, நான் ரெடி பண்ணிடுறேன். அதனால நீங்க வந்து கம்ஃபர்ட் ஜோன்ல யோசிக்காம அழகா இல்லை, ஆனா உங்களுக்கு ஈஸியா பணம் வரும். கம்ஃபர்ட் ஜோன்ல உட்காந்துட்டு சோம்பேறியா இருந்து பணம் ஆட்டோமேட்டிக்கா வந்தா யாராச்சும் வேண்டாம்னு சொல்லுவாங்களா? நீ நானுன்னு போட்டி போட்டு வந்து எடுத்துக்குவாங்க. எதற்காக நம்ம ஒரு பிளாட்ஃபார்மா கிரியேட் பண்ண சொல்லுங்க? எதற்காக நம்ம வந்து பிளாட்ஃபார்மை கிரியேட், கல்ச்சர் ஸ்ட்ராங் எல்லாத்தையும் ஸ்ட்ராங் பண்ணணும்னு சொல்லுங்க? நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சு மற்ற எத்தனை பேர்த்த நம்ம சோம்பேறியா அப்படியே வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து we win in this கேம்னு அர்த்தம். சரியா? சும்மா ஜாலியா உட்காந்துட்டு அவன் சம்பாதிச்சுட்டு இருக்கான். காரணம் அந்த பிராண்ட் எடுத்துட்டான், அவ்வளவுதான். இந்த பிராண்ட் எனக்கும் கொடுங்க, நானும் வந்து சக்சஸா இருப்பேன்ல அப்படின்னு சொல்லி லைன்ல வந்து நிப்பாங்களா இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் நம்மளால பண்ண முடியும். இதற்காக நம்ம வந்து என்ன பண்ணணும்? We have to create the culture. இதற்கு அதனால என்ன பண்ணணும்னா, அவங்களுக்கு தேவை என்ன, ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணக்கூடாது. அதனால அந்த ப்ராப்ளமை யாரு ஃபேஸ் பண்ணணும்? நம்ம ஃபேஸ் பண்ணணும். நம்ம ஃபேஸ் பண்ணி ப்ராப்ளமை சால்வ் பண்ணி வச்சோம்னா அது வந்து எவ்வளோ பெருசுனா மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த ஒரு மிகப்பெரிய விஷயத்துக்காக தான் மற்றவங்க எல்லாம் உழைச்சு காலம் ஃபுல்லா உழைச்சு உங்களுக்கு மட்டும் இல்லை உங்க பரம்பரைக்கே காசு தர போறாங்க. ரைட்? உங்களுக்கு மட்டும் இல்லை, நாளைக்கு நீங்க இந்த பிசினஸை உங்களோட சன்னுக்கோ உங்களோட டாக்டருக்கோ கொடுத்தீங்கன்னா கூட அவங்க காசை வந்து உங்க சன்னுக்கோ உங்க டாக்டருக்கோ கொடுத்துட்டு இருப்பாங்க. எதுக்காக? நீங்க கிரியேட் பண்ண அந்த சிஸ்டம். அப்ப அது எவ்வளவு வேல்யூபிளான ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டம் எப்போ கிரியேட் ஆகும்? நீங்க ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணா மட்டும்தான். அந்த ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணி வாடா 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 ப்ராப்ளம் வந்துட்டியா வா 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 அப்படியே ரெடி பண்ணி அப்படியே ஃபேஸ் பண்ணி கிளியர் பண்ணி அதை ஒரு சிஸ்டமா மாத்தி அதுக்கப்புறம் அப்பாடா வந்துச்சு, அதை நான் சிஸ்டமா மாத்திட்டேன். ரைட்? எனக்கு ஒரு நெகட்டிவா வந்துச்சு, அதை நான் பாசிட்டிவா மாத்தி உள்ள போட்டேன். நூத்தி ஒரு ப்ராப்ளமை நீங்க சால்வ் பண்ணிட்டீங்க. ஆனா நூத்தி ஒரு ப்ராப்ளமும் ப்ராப்ளமாவே இருக்கும். யாருக்கு? காம்படிட்டர்ஸ்க்கு. அப்ப காம்படிட்டர்ஸ்க்கு ப்ராப்ளம் ப்ராப்ளமா இருக்கு. பட் நம்ம ப்ராப்ளமை சிஸ்டமா மாத்திட்டோம் அப்படின்னா we are winners. Yes.